நிறையவும் உதவும் மாடுயர் பார்கெழு பயன்மரம் பழுத்தற்றாகவும் கார்மழை பொழியவும் கழனி பாய் நதி வார்புனல் பெருகவும் மறுக்கின்றார்கள் யார் என்றான் கம்பன். ஊருணி நிறைஞ்சு கிடக்குது, கனி மரங்கள் கனியை கொடுக்கிறது, ஆற்றில் நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதை வேண்டாம் என்று மறுக்கிறவர்கள் யாராவது இருப்பார்களா? இருக்க மாட்டார்கள். அப்படித்தான் இளைஞர்கள் இங்கே ஆர்ப்பரித்தார்கள், கொண்டாடி மகிழ்ந்தார்கள். தமிழில் என்னவெல்லாம் இருக்கிறது என்று நமக்கு எடுத்து காட்டினார்கள். அந்த தமிழை நாம் எங்கெங்கும் கொண்டு செல்ல வேண்டும். தாயழி தமிழையந்தன் தமிழரின் கவிதை தன்னை ஆயிரம் மொழியில் காண இப்புவி அவாவிற்றென்ற தோயுறு மதுவினாறு தொடர்ந்தென்றன் செவியில் வந்து பாயினாள் எந்த நாளோ யார் இதை பகர்வார் இங்கே என்றான் பாரதிதாசன். பாரதிதாசனுடைய அழகின் சிரிப்பை ஆங்கிலத்திலே மொழிபெயர்த்தார்கள். அதை படித்துவிட்டு உலகத்தார் எல்லாம் சொல்லுகிறார்கள், நோபல் பரிசு இதற்கல்லவா கொடுத்திருக்க வேண்டும் என்று. அப்படிப்பட்ட அழகின் சிரிப்பு செம்மை வாய்ந்த ஒரு கருத்து கருவூலமாக இயற்கையை எடுத்து காட்டக்கூடிய ஒரு களஞ்சியமாக இன்றைக்கும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழர்கள் மிகப்பெரிய தாழ்வு மனப்பான்மை கொண்டு விட்டார்கள் என்றுதான் நான் சொல்லுவேன். அவர்கள் தாழ்வு மனப்பான்மையை தகர்த்து எறிய வேண்டும். இன்னைக்கு தமிழ் புத்தகங்களை வைத்திருப்பது ஒரு கேவலம் என்று கருதக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. தமிழ் நாளிதழ்களை வைப்பதை கூட நம்ம தமிழர்கள் வந்து ஒரு பெருமையாக கருதுவதில்லை. ஆங்கில நாளிதழ்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழில் எல்லாம் இருக்கிறது, தமிழில் எல்லாம் இருக்கிறது என்ற இன்று சொன்ன இந்த மாணவ கண்மணிகளை நான் வாழ்த்தி மகிழ்கிறேன். கம்பனை கற்றுக்கொள்ளுங்கள், திருவள்ளுவனை கற்றுக்கொள்ளுங்கள், சிலப்பதிகாரத்தை கற்றுக்கொள்ளுங்கள். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். பாமரராய் விலங்குகளாய் உலகனைத்து நிகழ்ச்சி சொல்ல பான்மை கெட்டு நாமமது தமிழரென கொண்டிங்கு வாழ்ந்திடுதல் நன்றோ சொல்லீர். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்றான் பாரதி. நாம் எல்லா மொழிகளையும் கற்போம், எல்லா மொழிகளையும் பேசுவோம், ஆனால் தமிழை நமது உயிரெனக் கொள்வோம் என்று உறுதி எடுத்துக் கொள்வோம் என்று கூறி இந்த நல்வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். வணக்கம்.